Hi, hello, welcome once again, welcome back to our M B C channel. நேற்று பிக் பாஸ் டே சிக்ஸோட ரிவ்யூ, அதாவது ஹோஸ்ட் விஜய் சேதுபதி வரும் நாள் முதல் நாளாக வந்து, அதாவது லான்ச் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ரோக்ராமில் வந்து அனலைஸ் பண்ண முதல் நாளாக சாட்டர்டே வந்து வந்திருந்தார். அவர் என்னெல்லாம் பேசினார், எவ யாரெல்லாம் வறுத்து எடுத்தார், என்ன அனலைஸ் பண்ணார், என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு, என்ன மெசேஜ் கொடுத்தாரு, ஸோ இதெல்லாம் பற்றி இன்னைக்கு நம்ம வீடியோவில் ப்ரீஃபாக பார்க்கலாம். நிறைய சொன்னாருங்க. அது வந்து கமலஹாசனுக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, கமல் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் அனலைஸ் தான் சொல்லுவார். ஆனால் அந்த ஒரு ஒரு இதுக்கும் வந்து ஓமையா, அதாவது எடுத்துக்காட்டா சில விஷயங்கள் சில கதையெல்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாரு. பட் விஜய் சேதுபதி அப்படி கிடையவே கிடையாது. அதாவது ஏகப்பட்ட விஷயம் சொன்னாரு. அதாவது நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கே டைம் ஆகும். ஏன்னா அத்தனை விஷயங்கள் வந்து பேசினாரு. எந்த ஒரு இதுவுமே வந்து டாபிக்கு இரவலவெண்டா வந்து போகவே இல்லை. பிக் பாஸுக்கு அப்பார்ட் போய் எந்த ஒரு விஷயத்தையும் பேசல, எந்த ஒரு இதுவும் ஆனால் இது பண்ணலை. அதே மாதிரி நம்ம எல்லாம் சொன்னோம், இவர் கமல் நடத்தின இந்த இதை வந்து இவர் எப்படி எடுத்துட்டு போக போறாரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருந்துச்சு. பட் முதல் டைம்லேயே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு, பக்காவா பண்ணாரு. ஸோ அந்த விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். Once again welcome back to our M B C channel. நம்மளோட எம்பிசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிக்கும் நல்லவங்க எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bigg Boss season eight day சிக்ஸோட review. அதாவது நேற்று வந்து விஜய் சேதுபதி வந்தாரு. அதாவது இந்த வேவாத வெயில்ல எனக்கு இந்த கோட்டெல்லாம் கொடுக்காதீங்க, எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது, எனக்கு வந்து சும்மா ஒரு கேஷுவலா ஒரு காஸ்ட்லியா ஒரு கேஷுவலான ஒரு ட்ரெஸ் கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு நீட்டா கேஷுவலா ரொம்ப சிம்பிளா வந்து வந்திருந்தாரு. பட் காஸ்ட்லி, ஏன்னா அவரே சொன்னாரு இந்த காஸ்ட்லி ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப நீட்டாக சிம்பிளாக வந்திருந்தாரு. வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ரத்தன் டாட்டாக்கு வந்து ட்ரிபியூட் கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு மௌன ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி பண்ணாங்க, எல்லாம் எழுந்திரிச்சு நின்று. அதுக்கப்புறம் வந்து ஆரம்பிச்சாரு. அதாவது வந்து இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க கண்டஸ்டன்ட்லாம், நான் வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ண போறேன், அதே மாதிரி சாமியார் மடத்துக்கு போகிற மாதிரி கோ வித் ஃப்ளோவில் போக போறேன் அப்படின்னு சொல்லி போக போறேன், என்டர்டைன்மெண்ட் தான் நான் என்னோட இது அப்படின்னு சொல்லி உள்ளார போனாங்க. ஆனால் அங்கே உள்ளார எல்லாம் என்ன பண்றாங்க, போய் ஏதோ டூருக்கோ பிக்னிக்குக்கோ போன மாதிரி எல்லாம் போய் செட்டில் ஆயிட்டாங்க. அவங்கள போய் இன்னைக்கு வறுத்து எடுத்தாதான் திரும்புவாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல போறாரு. ஹவுஸ்மேட்டுகிட்ட வீடியோ மூலமா அந்த டிவி மூலமா பேச ஆரம்பிக்கிறாரு. முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து சாஃப்டா ஆரம்பிக்கிறாரு. எல்லாம் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத இதே பார்த்தீங்கன்னா இந்த வீக்ல இந்த வீட்டு எப்படி போச்சு உங்களுக்கு, வந்து இந்த வீக் எப்படி போச்சு இந்த வீட்டில் எல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. முதல்ல எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா சுனிதா கார்னர்ல உட்காந்தாங்க, இந்த சைடு ரவீந்தர் உட்காந்துருந்தாரு.
இவங்க என்ன பண்றாங்க, விஜய் சேதுபதி என்ன பண்றாரு, சுனிதா நீங்க சொல்ல ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை சார் இங்கே இல்லை சார் அங்கிட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரவீந்திர கையை கட்டுறாரு. உடனே விஜய் சேதுபதி ஒரு ரவீந்திரட்ட வந்து ஆரம்பிக்கலாமா, சரி சுனிதா நீங்களே ஆரம்பிங்க அப்படின்ட்டாரு. அதாவது நான் தான் ஹோஸ்ட், நான் தான் சொல்லுவேன் யார் பேசணும் யார் பேசக்கூடாதுன்ட்டு, நீங்களாலாம் முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லாப் கொடுக்குறாரு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறாங்க. சுனிதா ஆரம்பிச்சோன்னே அடுத்த ஆள் பேசுறாங்க. அடுத்த ஆள் பேசணுன்னே பார்த்தீங்கன்னா வரிசையா பேச விடல, டக்குன்னு ஒரு ரேண்டமா ஒரு பேரை சொல்லி நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாமே நிறைய பேசுனாங்க. நிறைய பேசுனதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா டைம் பத்தாது. அது முக்கியமா யாரெல்லாம் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸா சொன்னாங்க, முக்கியமா என்ன அந்த இதுல நடந்துச்சு மட்டும் நம்ம பேசுவோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரவீந்தர் வந்து இந்த மாதிரி நான் முதல் நாள்ல இருந்தே ஸ்ட்ராட்டஜி ஆரம்பிச்சிட்டேன். அது விஜய் சேதுபதி ஆமா நீங்க முதல் நாள்ல இருந்தே கேம் பிளே விளையாட ஆரம்பிச்சிட்டீங்க, அதே மாதிரி என்னோட ஸ்ட்ராட்டஜி வந்து நான் வந்து நீட்டாக அந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல ஃபாலோ பண்ணிட்டேன். ஸோ இந்த வாரம் கடைசி வாரமா எனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரே சொன்னோன்னே ஒரு ஸ்லாப் கொடுக்குற. அங்கே ஒரு விஜய் சேதுபதி என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி ஓ அப்போ நீங்க இன்னும் ரிவ்யூவர் யூடியூபர் அந்த ரிவ்யூவராக தான் இருக்கீங்க உள்ளார, நீங்க இன்னும் கண்டஸ்டண்டாக மாறல அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் சிரிக்கிறாங்க உளுந்து உளுந்து. உண்மையிலுமே அங்கேயும் போய் ரிவ்யூ தாங்க பண்ணிட்டு இருக்காரு நம்ம ஃபேட்மேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித். ரஞ்சித் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து ஃபேக்குன்னு ஒட்டிட்டாங்க, அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு, வெளியில உள்ளவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணத்துல கண்ணோட்டத்துல பேசுறாப்புல. உடனே ஒரு விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு, நீங்க வந்து ஃபேக்குங்கிறது வந்து உங்க பிக் பாஸ் ஹவுஸ்ல மட்டும் தான் ஒட்டினாங்க, அந்த கேம்ல தான் ஒட்டினாங்க, உங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அவங்க வந்து உன்னை உங்களை வந்து என்னைக்குமே ஃபேக்குன்னு நினைக்க மாட்டாங்க, ஸோ நீங்க வந்து இப்படி யோசிக்காதீங்க அப்படின்ட்டு ரஞ்சித்துக்கு சொல்றாரு. அதே மாதிரி உங்க ட்ரெஸ் நல்லா இருக்கு, உங்களுக்கு வயசே ஆக மாட்டுது, உங்களோட மறுமலர்ச்சி படம் சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் கொஞ்சம் கிரேட் கொடுக்குறாப்புல ரஞ்சித்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜி ஆனந்தி. இவங்க வந்து ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை பத்தி பேசியிருந்தாங்க. அந்த விஷயம் வந்து எல்லாம் நல்ல விஷயமா இருந்துச்சு, எல்லாத்துக்கும் தேவையான விஷயம். ஸோ அந்த நீங்க இது பண்ண பதிவு வந்து கரெக்டான பதிவு அப்படின்ற மாதிரி ஆர்ஜி ஆனந்தி வந்து பாராட்டுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இவர் ஜெஃப்ரி கிட்ட வந்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஜெஃப்ரி என்ன சொல்றாரு, நான் வந்து இந்த ஹவுஸுக்கு வந்து நான் கொஞ்சம் இது பண்றேன், புரியுது, எப்படி என்ன டிசிப்ளின் கத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி சொல்றாப்புல. உடனே இவர் என்ன பாயிண்ட் கேட்கிறாரு, எப்படி பேசணுங்கிறது கத்துக்கிட்டியா நீ முதல்ல அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா அன்னைக்கு அந்த கேர்ள்ஸ் பேசிட்டு இருக்கும்போது அட்வான்டேஜ் ஏன் எடுக்க விடுறீங்கன்னு சொன்ன வார்த்தைக்காக இன்னைக்கு வந்து விஜய் சேதுபதி எப்படி பேசணும்னு கத்துக்கிட்டியா, அது மட்டும் இல்லாம அடுத்தவங்க பேசும்போது முதல்ல கேட்கணும், நீ சின்ன வயசு தான், அதனாலதான் நான் வந்து இப்படி சொல்றேன், கரெக்டா இரு அப்படின்ற மாதிரி வார்ன் பண்றது. உடனே ஜெஃப்ரியும் ஓகே நான் இல்லை நான் இனிமேல் ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா அருணை வந்து பாராட்டுறாரு. ஏன்னா வந்து சச்சனா வந்து வீட்டு விட்டு வெளியில போயிட்டு மறுபடியும் உள்ளார வரும்போது அவரோட பிக் பாஸ் டிராஃபியை வந்து சச்சனா சச்சனாவுக்கு கொடுத்ததுனால நீங்க பண்ண காரியத்தை வந்து நான் வரவேற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. ஸோ இது மாதிரி தான் போச்சு. அதே மாதிரி ஜாக்லின் நிறைய பேர் வந்து சில பாயிண்ட்ஸ்லாம் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் எதுவும் சொல்லாதனால நம்ம ஃபுல்லாக யாரும் பற்றியும் பேசல. அதை பற்றி பேசணும்னா இன்னும் ஒரு அரை மணி நேரம் இழுக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு இது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிரேக் போயிட்டு வரும்போது உள்ளார வந்தோடனே கேட்குறாரு, இந்த மாதிரி இந்த வீடெல்லாம் பிரிச்சிங்களே அப்படிங்கிறாரு. வீடை பிரிச்ச பிரிச்சிங்கன்னு கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா எல்லாம் சொங்கி போய் தான் உட்காந்துருக்காங்க. உடனே விஜய் சேதுபதி என்ன பண்றாரு, என்ன எல்லாம் ஒரு மாதிரி இன்ஆக்டிவாகவே இருக்கீங்க, ஒரு இதே இல்லையே, பார்ட்டிசிபேஷன் பார்ட்டிசிபேஷனே உங்கள்கிட்ட இல்லை, எல்லாம் ஒரு மாதிரி சொருகி போய் உட்காந்து தூங்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் பிரிஸ்கா இருங்க அப்படின்ற மாதிரி வார்ன் பண்றாரு. ஏன்னா அவர் வந்து அன்னைக்கு அந்த விஷயத்த அந்த நேரத்துல பண்ணதை மட்டும் சொல்லலாம், அந்த வாரம் ஃபுல்லும் எப்படி இன்ஆக்டிவா இருந்தாங்களோ அதனாலதான் வந்து அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தினாரு, எல்லாம் பிரிஸ்கா இருங்க அப்படின்னு சொன்னா. அடுத்தவங்க பேசும்போது நீங்க இன்ஆக்டிவா இருக்கீங்க, நீங்க பேசும்போது மட்டும் பிரிஸ்கா இருந்தா போதுமா, அடுத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்க மாட்டீங்களா, இன்ஆக்டிவா இருப்பீங்களான்னு சொல்லி ஒரு ஸ்லாப்பு டோட்டல் ஹவுஸுக்கும் வந்து அடிச்சு விடுறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வீடை பிரிச்சிங்க, இந்த வீடை பிரிச்சதுக்கப்புறம் நீங்க ஏன் வந்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ள பெட்ரூம் தான் எல்லாம் வேணும்னு சொல்லி ஏன் கேட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்குறாங்க. மோஸ்ட் ஆஃப் the person வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த ஹவுஸ் வந்து எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, அதனால தான் வந்து நாங்கள் வந்து அந்த பிக் பாஸ் அந்த ஹவுஸை வந்து நாங்கள் செலக்ட் பண்ண இது பண்ணோம் அப்படின்னோடனே இவருக்கு வந்து காண்டாயிருச்சு. அதாவது வந்து நீங்க வந்து எல்லாம் கேம் விளையாட தான் போயிருக்கீங்க, அங்க போய் கம்ஃபர்டபுளா படுத்து தூங்க போல, எல்லாம் ஒரு கண்டஸ்டன்ட், கண்டஸ்டன்ட்னா முதல்ல வந்து ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணணும், நீங்க எல்லாம் போய் கம்ஃபர்டபுளா தூங்குறதுக்கு போல அப்படின்னு சொல்லி வறுத்தெடுக்கிறாரு. முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த தர்ஷா குப்தா என்ன சொல்றாங்க, நீங்க ஏன் வந்து இந்த ரூம் செலக்ட் பண்ணி விஜய் சேதுபதி அவங்கள்ட்ட கேட்கும்போது இந்த மாதிரி பக்கத்துல கிச்சன் இருக்கு, கிச்சன்ல வந்து நாங்க தான் ஒரு வேளை மூணு நேரமும் சமைக்கணும்னு நினைச்சு நான் அது வேணாம், அது வந்து எங்களுக்கு ரிஸ்க் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சேன் ஃபர்ஸ்ட் அப்படின்னோடனே அங்க பிடிச்சிட்டாரு விஜய் சேதுபதி. இந்த மாதிரி ஏமா நீங்க வந்து ஆக்டிவா இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணாதான் ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைக்கும், கண்டென்ட் கிடைச்சாதான் வந்து நீங்க வந்து கரெக்டா உங்க கேமை நீங்க விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது தெரியும். ஆனா நீங்க போய் கம்ஃபர்டபுளா படுத்து தூங்குறதுக்கு நான் மூணு நேரமும் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறதுக்கு நாங்க உங்களை அனுப்பலையே அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அதெல்லாம் வந்து பெரிய ஸ்லாப்பு, டைரக்ட் ஸ்லாப்பு. இது கமல்னா மூர்த்தி அதாவது ஒரு மாதிரி சொல்லலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்லி முடிச்சிருப்பாள். பட் விஜய் சேதுபதி அந்த டாபிக் பிக் பாஸ் டாபிக்கை தவிர வேற எந்த டாபிக்கும் போவதில்லை. எல்லாம் நோட் பண்ணீங்கன்னா என்னன்னு தெரியல, கரெக்டா அது பாயிண்ட் சொல்லணும்னா சொல்லிட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுனிதாட்ட கேட்குறாங்க, இவங்க வந்து அந்த என்னோட பேகேஜ்லாம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அப்போ நீங்களும் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு விஷயத்தை தான் பண்றதுக்காக நீங்களும் இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் இது பண்றாங்க. ஸோ டோட்டல் ஹவுஸுமே பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஆர்ஜே ஆனந்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கம்ஃபர்டபுள் கண்ணாடி இருக்கு, நாங்கள் அதாவது நாங்கள் பெண்கள் வந்து இது பண்றதுக்காக கண்ணாடி வச்சிருந்தாங்க, அதனால நான் அந்த ரூமை சூஸ் பண்ணோம் அப்படின்னோடனே கண்ணாடி எல்லா இடத்துலையும் இருக்கு, பட் லேடிஸ் விஷயமா நீங்க சொல்றதுனால நான் அதை மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, நீங்க புக்கு படிக்கிறீங்க, புக்கு நிறைய படிக்கிறீங்க, நிறைய பேத்துக்கு இப்போ என்ன சொல்றது அந்த புக்கெல்லாம் வந்து ரெஃபர் பண்றீங்க, ரைட்டு, அதெல்லாம் ஓகே தான். புக்கு படிக்கிறதுனால உங்களுக்கு உங்களோட இது என்னன்னா நீங்க எல்லா சைடும் அந்த பெர்ஸ்பெக்டிவை பார்க்கணும். ஆனா நீங்க அதை பார்க்க தவறிட்டீங்க. புக்கு படிச்சா மட்டும் போகாது, அதை நம்ம பயன்படுத்தணும், அந்த படிச்ச விஷயத்த அந்த பொருளை வந்து நம்ம பயன்படுத்தணும், அது முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லாப் ஆர்ஜே ஆனந்திக்கு கொடுக்குறாப்ப. வெறும் புக்கை மட்டும் படிச்சா நீ பெரிய ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்லாப்பை கொடுக்குறாப்புல. இந்த மாதிரி மோஸ்ட் ஆஃப் the persons வந்து கம்ஃபர்டபுளா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வந்து இந்த இது பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து தீபக் பார்த்தீங்கன்னா வித்தியாசமா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி யார் உள்ளார நுழைஞ்சாலும் அந்த ரூம் தான் வந்து ஒரு பார்க்கவே ஒரு ஆம்பியன்ஸ் அந்த இதா இருக்கும், அதனால அந்த ரூம் தான் எல்லாம் சூஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாப்புல. உடனே விஜய் சேதுபதி அதனாலதான், அதாவது நீங்க வந்து ரவீந்தர் கொடுத்த அந்த விதிமுறை, அதாவது இந்த நாமினேஷன் பண்ணக்கூடாது பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் அதை விட்டு கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் வந்து கேட்குறாப்புல. அதுக்கு தீபக் கிட்ட பதில் கிடையாது, புரியாத மாதிரி நடிக்கிறது. ஸோ இது மாதிரி தான் போகுது. அடுத்து ஜாக்லின்ட்ட கேட்குறாங்க, நீங்க என்ன நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, இல்லை நான் தான் கடைசியாக வந்தேன், கடைசியாக வந்துட்டு எனக்கு வந்து அந்த பெட்ரூமுக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால தான் வெளியில தூங்கினேன். அது மட்டும் இல்லாமல் கேர்ள்ஸ்கிட்ட கேட்டதுக்கு உடனே அது முடிவெடுக்க சொன்னாங்க, அதனால எங்களால் முடிவெடுக்க முடியல, அதனால தான் அந்த அந்த ரூமை வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க ஜாக்லின். ஸோ இதோட இந்த கேள்வி முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு ஆளே கேட்குறாரு. சச்சனாட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நீ வந்து இந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல ஒரு வாரம் இல்லை, போயிட்டு ரெண்டு நாள் தான் இருந்திருப்ப, ஸோ நீ வந்து வெளியில போனப்ப என்ன, அதாவது அவருக்கு ஹவுஸ்ல எப்படி போச்சுன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்கல, வெளியில போகும்போது என்ன யோசிச்ச, அதே மாதிரி உள்ளார வரும்போது என்ன யோசிச்ச, மறுபடியும் உள்ளார வரும்போது என்ன யோசிச்ச அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, வெளியில போகும்போது எலிமினேட் ஆகும்போது உள்ளார வரும்போது வந்து ஒரு நியூட்ரலா தான் என்ன சந்தோஷமா தான் இருந்தேன் அப்படின்னு. ஆனா அந்த டிராஃபியை உடைக்கணும்னு சொல்லுவாங்கன்னா நான் உடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. சரி ஓகே, இதெல்லாம் முடிஞ்சிடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பிராங்க்குக்கு வராரு. அந்த பிராங்க் ஏன்னா அந்த வாரம் ஃபுல்லு இதை தானே ஓட்டினாங்க, பிராங்க் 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 பிராங்க்ன்ட்டு. முதல்ல வந்து ரஞ்சித் கேட்கிறாரு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பிராங்க் பண்ணது தெரியாம போயிடுச்சா அப்படின்னு சொன்னா, ஆமா சார் எனக்கு வந்து தெரியல, ரவீந்தர் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. அதே மாதிரி நிறைய பேர் அருண்லாம் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டு இந்த மாதிரி இது வந்து நாமினேஷனுக்காக தான் பண்ண பிராங்க்னா நாங்கள் கண்டிப்பா பண்ணியிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பாய் சைடு ஃபுல்லு வந்து பிராங்குக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனா உள்ளார போய் ஒரு பிரேக்குன்னு சொல்லிட்டு போய் ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்திருப்பாரு போல. அந்த வீடியோல நமக்கே ஆச்சரியங்க. அந்த வீடியோல வந்து ரவீந்தர் வந்து ரஞ்சித்ர சொல்லியிருக்காரு, இந்த நாமினேஷனுக்காக தான் நம்ம விளையாட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பாயிண்ட்டை வந்து சொல்லலைங்கிறத ரவீந்தரையே ஏமாத்தி அவருக்கே மறக்கடிச்சு வச்சு ஒட்டியிருக்காங்க இத்தனை நாள். அவர் சொன்னான்னா பத்தி அது எப்படிங்க அந்த ரவீந்தருக்கே தெரியாத அளவுக்கு நீங்க வந்து அதை மறைச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நாமினேஷனுக்காக விளையாடுறோம்னு அவர் சொன்ன விஷயத்தையே மறைச்சு அவருக்கே தெரியாத மாதிரி நீங்க எத்தனை நாள் எப்படி ஓட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னோம்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பெரிய ஸ்லாப்பு. இந்த மாதிரி அடிச்சு விட்டு போயிட்டு ஒரு ஸ்லாப்பை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் ரவீந்தருக்கும் மட்டும் தனியாக ஒரு கேள்வி கேட்குறாப்புல. என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரவீந்திரனா இந்த மாதிரி நீங்க வந்து சச்சனாவை வந்து எலிமினேட் பண்ணீங்க, ஓகேவா? எலிமினேட் பண்ணும்போது, அதாவது நாமினேட் பண்ணீங்க. அதை நாமினேட் பண்றதுக்கு காரணம் என்ன சொன்னீங்கன்னா, அந்த பொண்ணே தன்னை தானே வந்து செல்ஃப் நாமினேஷன் பண்ணிக்கிச்சு, அதனால அதுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லை, அது மேலேயே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க செல்ஃப் நாமினே அந்த பொண்ணை வந்து நாமினேட் பண்ணீங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல யார் எவிக்ட் ஆக போறான்னு சொன்னா உங்க பேரை நீங்க எதுக்கு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே இவர் என்னன்னா பூசி முழுகிறாரு. அந்த அது எனக்கு வருத்தமா இருந்துச்சு, அந்த பொண்ணை சொன்னதுனால கஷ்டமா இருந்துச்சு, இப்ப நான் மறுபடியும் எந்த ஹவுஸ் மேட்டையும் நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி என்னைய நான் நாமினேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பூசி முழுகிறாரு. நல்ல ஒரு ஸ்லாப் கொடுத்தாரு. அதாவது நீ அந்த பொண்ணு நாமினே நான் எலிமினேட் பண்றதுக்கு நாமினேட் பண்ண, இப்ப நீ உன்னையா செல்ஃப் நாமி நாமினேட் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கறாள். அதுக்கு வந்து ரவீந்திரன் வந்து பூசி மொழி சொன்னோன்னா இவர் என்ன பண்றாரு, நம்ம மைண்டு நம்ம ஆடியன்ஸ் மைண்டுக்குள்ள அவர் ஆடியன்ஸ் மைண்டா தான் அவர் பேசுறாரு. ஆஹ் என்ன சொல்றாருன்னா, தயவு செய்து ஷார்ட்டா சொல்லுங்க, ரொம்ப சுத்தி மூக்கதாதீங்க, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு ஸ்லாப்பை தொட்டுடுறா. அதுக்கப்புறம் ரவீந்தர் ஆஃப். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின்ட்ட சொல்றாரு, நீங்க வந்து நாமினேஷன் ஏன் அதிகமா ஆனீங்க, அதாவது ஃபர்ஸ்ட் வாரத்துல இந்த முத நாள்ல உங்களை ஏன் நாமினேட் பண்ணாங்கன்னு நீங்க ஏன் நினைச்சீங்க அப்படிங்கிறதுக்கு, நான் இந்த மாதிரி முரண்பாடாக கருத்து நிறைய சொன்னேன், அதனால தான் என்னை வந்து நாமினேட் பண்ணேன், அது இல்லாமல் நான் ரூமுக்கு வெளியில தான் இருந்தேன், ஸோ எனக்கு நாமினேஷன் ஆட்டோமேட்டிக்காக நிறைய வந்துச்சு அப்படின்னு சொன்னேன்னா, விஜய் சேதுபதி நீங்க வந்து ஒரு டஃப்பான கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறதுக்காக உங்களை நாமினேட் பண்ணாங்களோ அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, இல்லை நான் அப்படிலாம் நினைக்கல, நான் டஃப்பான கண்டஸ்டன் இல்லை. அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறாருன்னா, இந்த மாதிரி நீங்க வந்து அதாவது வந்து ஆரம்பத்துல இருந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, ஒன்று ஜாக்லின் வந்து மறுத்து நான் ஆரம்பத்துல இருந்துலாம் சண்டை போடல அப்படின்னோன்னா அங்க ஒரு ஸ்லாப் கொடுக்குற விஜய் சேதுபதி, ஓ நீ ஆரம்பத்துல இருந்து இனிமையா பேச ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்ட்டு மூஞ்சி செத்து போச்சு ஜாக்லினுக்கு. அது மூஞ்சிலே தெரியுது விஜய் சேதுபதி மேல செம்ம காண்டில் இருக்கிற மாதிரியே இருக்கு. அதையும் சொல்றாப்புல, நான் கேட்கிற கேள்விக்கு எனக்கு பதில் வர வரைக்கும் நான் கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன், இது என்னோட கேள்வி இல்லை மக்களோட கேள்வி, ஸோ நீங்க அந்த கேள்வி எனக்கு நீங்க சொல்ற பதில் எனக்கு புரியாத வரைக்கும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன், நீங்க வந்து உங்க மூஞ்சில வந்து டயர்டா காமிக்காதீங்க அப்படின்னா, டயர்டுனா என்ன அர்த்தம், எரிச்சலை காட்டாதீங்கிற விஷயத்த தான் வந்து டீசெண்டா பூசி முழுகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சச்சனா, இவங்களை பத்தினா ஏகப்பட்ட தடவை எழுந்து செஞ்சு கேட்கிறாரு. அடுத்து சச்சனா என்ன கேட்கிறான்னா, நீ ஏமா வந்து இந்த மாதிரி செல்ஃப் நாமினேட் பண்ணிக்கிட்ட, அது மட்டும் இல்லாம என்ன கேட்கிறாருன்னா, இந்த மாதிரி ஆஹ் உன்னை வந்து இத்தனை பேர் நாமினேட் பண்ணதுக்கு நீ என்ன நினைச்ச அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறாப்புல. அது அந்த பொண்ணு என்ன சொல்லுது, இந்த மாதிரி நான் வந்து அதாவது நான் ஒரு வாய் வார்த்தையா தான் சொன்னேன், இந்த மாதிரி என்ன நான் அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அடுத்தவங்களை நாமினேட் பண்ணேன், சரி ஐ மீன் என்னைய நாமினேட் பண்ணேன், செல்ஃப் வளருது செல்ஃப் நாமினேட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சச்சனா வந்து சொல்றாங்க. அப்ப இவர் என்ன கேட்கிறாருன்னா, அப்ப நீ வெளியில போறதுக்கு எதுக்கு வந்து இந்த மாதிரி சொன்ன, இந்த வெளியில போனதுக்கு ஒரு வார்த்தையை விட்ட, இந்த மாதிரி நான் தெரியாதனமா சொல்லிட்டேன், ஆனா அடுத்தவங்க எல்லாம் என்னை அதை வச்சு காரணப்படி வெளியில அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு எதுக்கு சொன்னேன்? நீ வந்து சொன்ன காரணம் காரியம் ஒண்ணு தானே, ஒரு சொன்ன விஷயம் ஒண்ணு தானே. நான் என்னைய நாமினேட் பண்ணிக்கிறது மனதளவுல தானே சொன்னேன், ஆனா நீ வந்து ஏன் அதுக்கு ஃபீல் பண்ண, எல்லாம் நாமினேட் பண்ணி வந்து வெளில அனுப்பிச்சோன்னா ஏன் ஃபீல் பண்ண அப்படின்னு கேட்கும்போது, நீ குட் சோல் அப்படின்னு வெளியில எல்லாத்துக்கும் காட்டிக்கிறதுக்காக நீ இந்த வார்த்தையை சொன்னியா? எதார்த்த அதாவது வந்து உண்மையை சொல்லாம சும்மா சொல்லுவோம், நமக்கு வந்து நம்மளை நல்லவங்க நினைச்சிடாங்கன்னு சொல்லி அதுக்காக நீ சொன்னியா அப்படின்னு சொல்லி டைரக்டா கேட்காம இன்டைரக்டா கேட்கிறாரு விஜய் சேதுபதி. உடனே அந்த பொண்ணுக்கும் பதில் சொல்றது வாய் வார்த்தைகள், ஐயோ தெரியாதனமா வாயை விட்டோம், இதை வச்சே ஒட்டிக்கிட்டு இருக்காங்களே, நம்ம நம்ம அப்பா நினைச்சிட்டு இருந்த விஜய் சேதுபதி இவருக்கும் நம்ம கேள்வி கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு ஒரு மூஞ்சில வந்து ஈ ஆடலை, அந்த பொண்ணுக்கு ஒரு ஸ்லாப் கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சத்யா, இவர் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா எல்லாம் என்ன எப்படி போச்சுன்னு கேட்கும்போது சத்யா வந்து என்ன பேசுறாரு, இந்த மாதிரி மைக்க மாட்டிக்கிட்டு ஹலோ ஆரம்பிக்கும் போது பேசுறாரு. ஆனா விஜய் சேதுபதி வந்து டைரக்டா கேட்காம அதையும் இன்டைரக்டா கேட்கறாரு. சவுண்டு கேட்கல, கொஞ்சம் சவுண்டா பேசுங்க அப்படிங்கிறாரு. அதாவது மைக்கு இப்படி மாட்டிட்டு கொஞ்சம் கழுத்துக்கிட்ட போட்டு வச்சு பேசுங்க அப்படின்றாரு. அதாவது அவர் சொல்ல வந்த காரணம் இது என்னன்னா, தயவு செய்து சத்யா ஆக்டிவ் பார்ட்டிசிபெண்டா இருங்க, நீங்க வந்து வெளியிலேயே தெரியல, கண்டென்ட்டையும் கொடுக்காம ஓட்டிக்கிட்டு இருக்கீங்கிற பாயிண்ட்டை தான் வந்து அவர் வந்து நீங்க பேசுறதே கேட்கல அப்படின்ற ஒரு இன்டைரக்டா ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சத்யா என்ன பண்றான், இந்த மாதிரி சோறு இல்லாம என்னால இருக்க முடியல, சோறு இல்லாம கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சோத்தை பத்தி <laughs> பேசிக்கிட்டு இருக்கான். சரி, அதுக்கு வெளுத்து வாங்குவாருன்னு நினைச்சேன், பட் அது அதை பத்தி எதுவும் பேசல. மேபி கட் பண்ணாங்க என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி இப்போ அதே மாதிரி முத்துக்குமரனுக்கு ஒரு பெரிய ஸ்லாப். என்ன பண்றான்னா, இந்த மாதிரி முத்துக்குமரன் வந்து நான் நேர்மையா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் அவனே சொல்லிக்கிறான். பட் விஜய் சேதுபதி வந்து உங்களுக்கு நீங்க நேர்மையா இருக்கீங்க அவ்வளவுதான், அடுத்தவங்களுக்கு நேர்மையா இருக்காங்கிற விஷயம்லாம் வந்து போக போக தான் தெரியும், இந்த விஷயத்தை உட்காருங்க அப்படின்றாங்க. அடுத்து வந்து இவங்கள சொல்றாங்க, அதாவது வந்து விஜய் விஷால வந்து கேட்கறாரு, நீங்க வந்து ரவீந்திரோட சண்டை போட்டீங்க, அந்த மாதிரி நாமினேஷனுக்கு சண்டை போட்டீங்க, அந்த அந்த இதுக்காக வந்து விளாண்டோம் அப்படி சண்டை போட்டீங்க, நீங்க எதுக்கு சண்டை போட்டீங்க அப்படின்னு ரவீந்திர விஷால்கிட்ட கேட்கறாரு. நீ உங்களுக்கு தான் தெரியுமே, தெரிஞ்சுக்கிட்டு எதுக்கு சண்டை போட்டீங்க அப்படின்னோன்னா விஜய் விஷால் வந்து சொல்ல வராரு, ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராரு. ஆனா வந்து டக்குன்னு அருண் கையை தூக்கி அந்த அந்த விஷயத்தை பேச விடாம பண்ணிடுறாரு. உடனே அந்த பாயிண்ட் அதுக்கப்புறம் என்ன பேசினாருன்னு விஜய் விஜய் விஷால் என்ன சொன்னாங்க அப்படிங்கிற விஷயமே வரல. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் என்ன பாயிண்ட்னா, விஜய் விஷாலுக்கு தெரிஞ்சிருக்கு. பட் விஜய் விஷாலோட கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி லேடிஸ் சைடு, அதாவது கேர்ள்ஸுக்கு வந்து இந்த விஷயம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரவீந்திர வந்து ஏன் இந்த விஷயத்த வந்து கேர்ள்ஸ்ட வந்து அவரு போய் சொன்னாரு அப்படிங்கிற ஒரு கேள்விதான் வந்து இது. அதே மாதிரி ஆர்ஜி ஆனந்த் வந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க, இந்த மாதிரி அதாவது அது வந்து கடைசி வரைக்கும் வெடிக்குது, இன்னும் போக போக அது ரெண்டு மூணு நாள் அந்த பத்தியே பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆர்ஜி ஆனந்த் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பிராங்க் பண்ணாங்க ரஞ்சித் அண்ணனும் இவர் ரவீந்திரனும் ப்ராங்க் பண்ணாங்க. பட் ரெண்டு பேத்துக்குமே மெடிக்கலி ஒரு மாதிரி ப்ராப்ளம் இருக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே மெடிக்கல் ரூம் போயிட்டு போயிட்டு வராங்க. ஆனா இவர் ரவீந்தர் பார்த்தீங்கன்னா அவரால் வந்து ஒரு தண்ணி எடுத்து குடிக்க முடியல, ஏதாவது சாப்பாடு எடுத்துட்டு வந்தா கூட எடுக்க முடியல. நாங்க எடுத்துட்டு வந்து கொடுக்குறோம் தண்ணி சாப்பாடெல்லாம். ஆனா இவர் பிராங்க் பண்ணும்போது மட்டும் எப்படி ஆக்டிவா வந்து பிராங்க் பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஆர்ஜே ஆனந்தி ஒரு வார்த்தை கேட்குறாங்க. அதுக்கு வந்து விஜய் சேதுபதி நியாயமா ஒரு பாயிண்ட் சொல்றாரு. பிராங்க்னா உட்காந்துருந்தா அது பிராங்க் மாதிரி இருக்காது, எந்திரிச்சு பண்ணாதான் அதோட வீரியம் இருக்கும். அதனால அவர் எந்திரிச்சு பண்ணியிருக்காரு, பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஆர்ஜே ஆனந்தி வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு போனோன்னா கடைசியா ப்ரோக்ராம் முடியும் போது வந்து அதை பிடிச்சிக்கிறார் ரவீந்தர். அதாவது வந்து நான் எடுத்துட்டு வர சொல்ல தண்ணி சாப்பாடுலாம் நான் எடுத்துட்டு வர சொல்ல, அவங்களாம் என்னோட கேர் எடுத்து என்னால் முடியல அப்படின்னு சொல்லி அவங்களாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. அதனால நான் வந்து வாங்கி தண்ணி இதெல்லாம் சாப்பாடுலாம் சாப்பிட்டேன். இதை எப்பயோ என் பொண்டாட்டி மகாலட்சுமி சொன்னான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி, இப்படி ஒரு சீப்பான ஒரு விஷயத்த சொல்லி ஆர்ஜே ஆனந்தி அப்படின்னு சொல்லி உட்காந்து ஃபீல் ஆகி பெட்ல படுத்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அப்ப இவர் நம்ம முத்துக்குமரன் தான் வந்து அண்ணா சாப்பிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டு மிரட்டிட்டு அதட்டி அதட்டிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போறாப்புல. ஸோ இந்த விஷயம் ஆர்ஜே ஆனந்தி சொன்ன விஷயம் கண்டிப்பா ரெண்டு மூணு நாள் ஓடும். அதே மாதிரி ஆர்ஜே ஆனந்தி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஆகா தெரியாதனமா வாய விட்டோமே. அதுக்கு பார்த்தீங்கன்னா தர்ஷா குப்தா சொல்றாங்க, இப்போதைக்கு நீ வந்து ஃப்ரீயாரு, இப்போ சொல்ல வேணாம், அவர் ஆல்ரெடி எலிமினேட் நாமினேட் ப்ரெஷர் இதுல இருக்காரு, அப்படி சொன்னோம்னா டென்ஷன் ஆயிடுவாரு, அதனால கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. ஆனா என்னோட கருத்து என்னன்னா, என்னையோட தலைவர் கிளம்ப போறாருன்னு தான் என்னோட கருத்து இருக்கு. எவிக்ட் ஆக போறாரு அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா எவிக்ஷன் ஆக போறேன்னு நேற்று வந்து சொல்றாரு விஜய் சேதுபதிட்ட ஃபேட்மேன். ஆனா அப்பயே வந்து கமல் இருந்தாருன்னா இந்த மாதிரி சொல்லிடுவார், இந்த மாதிரி நீ யார் சொன்னா நீ எலிமினேட் ஆக போற, நீ எலிமினேட் கிடையாது, உள்ளார உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. ஆனா நேற்று விஜய் சேதுபதி இந்த பாயிண்ட்டை சொல்லல. ஸோ மேபி ஃபேட்மேன் இன்னைக்கு வெளியில போறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அதாவது நிறைய விஷயங்கள் வந்து பேசினாப்புல. அதாவது விஜய் சேதுபதி அது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி, அதாவது ஒரு பத்து இதை மட்டும் சொல்லிட்டு அதுக்கு ஒரு உவமையை வந்து ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் சொல்லிட்டு போல, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ரோக்ராம் ரிலேட்டடாகவே சொன்னார். அப்புறம் இன்னொரு பாயிண்ட் என்ன சொன்னார், அதான் ஏகப்பட்ட பாயிண்ட் சொன்னாருனால அதாவது ஞாபகம் வச்சுக்கவே முடியல. அடுத்து இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி கேர்ள்ஸ் யூனிட்டியா இல்லை பாய்ஸ் யூனிட்டியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்துச்சு. இந்த சொல்லி இந்த ப்ரோக்ராம் வந்து இந்த வரைக்கும் இந்த வாரம் வந்து போயிட்டு இருந்துச்சு. நேற்று ஒரு பாயிண்ட் சொன்னார், பாய்ஸ் யூனிட்டியா தான் இருக்காங்க, ஆனா ஒவ்வொருத்தவங்களும் ஒருத்தவங்க முதுகு பின்னாடி தான் ஒளிஞ்சிருக்காங்க, யாருமே வந்து அவங்க இண்டிவிஜுவாலிட்டி இன்னும் வெளியில வரல, ஒருத்தவங்களும் ஒருத்தனை சார்ந்து ஒருத்தவங்க பின்னாடி ஒளிஞ்சுதான் வந்து கேம் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் வந்து சொன்னாரு. ஸோ இதுதான் பிக் பாஸ் டே சிக்ஸோட விஜய் சேதுபதி வந்த அன்னைக்கு சாட்டர்டே அன்னைக்கு வந்தாரு. வந்துட்டு இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ அனலைசேஷன் வந்து பண்ணிட்டு இவ்வளோ இன்ஃபர்மேஷன், இவ்வளோ மெசேஜ்லாம் வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு ஹவுஸ்மேட்டுக்கு. ஸோ இதுதான் வந்து டே சிக்ஸோட ரிவ்யூ. இந்த விஷயம் உங்களுக்கு நான் சொன்ன ஏதாவது வந்து கருத்து வேறுபாடு, முரண்பாடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி விஷயம் இதுதான் வந்து இந்த விஷயம், ஆனால் நீங்கள் தப்பான விஷயமா சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது விஷயம் விட்டு போயிடுச்சு, முக்கியமான ஹைலைட்டான பாயிண்ட்டை வந்து நான் வந்து அந்த நாளில் நடந்த முக்கியமான ஹைலைட்டான பாயிண்ட்டை வந்து நான் சொல்லாமல் விட்டுட்டேன், அப்படி ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக அதை பற்றி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பேசுவோம். So Bigg Boss season eight day செவனோட ரிவ்யூவை நாளைக்கு பிரீஃபாக பார்ப்போம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் எம்பிசி சேனல். நன்றி, வணக்கம்.